நம்ம எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்குதுங்க. நம்ம வீட்டில் எப்பயுமே செல்வம் நிறைய இருக்க வேணும், நமக்கு நன்மைகள் அதிகமாக நடக்க வேணும்னு தான் நம்ம எல்லாருமே விரும்பக்கூடிய ஒரு ஆசைங்க. ஆனால் இது எல்லாருக்குமே நடப்பதில்லை. எவ்வளவு முயற்சி செஞ்சுட்டு வந்தாலுமே செலவு தான் அதிகமாயிட்டே வரும், பண வரவு ஒன்றுமே இருக்காது அப்படின்னு சொல்லி புலம்பக்கூடியவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. நம்ம எவ்வளவு தான் சம்பாரிச்சாலும் நம்முடைய வீட்டில் பண வரவே இருக்காது, வந்த பணம் தங்கவே மாட்டேங்குதா அப்படிங்கிறவங்க கவலைப்பட வேணாங்க. இந்த ஐந்து பொருட்களை வாங்கி உங்களுடைய வீட்டில் வைங்க, உங்களுடைய நிலைமையை தலைகீழாக மாறுங்க. இந்த ஐந்து பொருட்கள் இல்லைன்னா ஏதாவது ஒரு சில பொருட்கள் கிடைச்சா கூட பரவாயில்ல, அதை கொண்டுட்டு போய் உங்கள் வீட்டில் வைங்க. உங்கள் வீட்டில் பணமானது ஆற்று வெள்ளம் போல பெருகி கொண்டே இருக்குங்க. இந்த ஐந்து பொருள் என்ன, அந்த பொருளை எந்த திசையில் வைக்க வேணும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரி, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்குறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வீட்டில் நீங்கள் எந்த வாஸ்து செடியை வளர்த்திட்டு வரீங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்முடைய வீட்டில் வைக்கக்கூடிய பொருளுக்கும் நம்முடைய வீட்டில் செல்வ நிலை உயர்வதற்கும் மகிழ்ச்சி உண்டாவதற்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குதுன்னு சொல்லலாங்க. இந்த பொருட்களை நீங்கள் வீட்டில் வச்சுட்டு இருப்பதனால பணத்தையும் நேர்மறையான ஆற்றல்களையும் ஈர்க்கக்கூடிய தன்மை அதிக அளவு இருக்குது. நாம் ஒரு சில குறிப்பிட்ட பொருட்களை வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டை அலங்காரம் செய்வதனால நம்முடைய வாழ்க்கையில் செல்வ நிலையானது உயருங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைவான நிலை நமக்கு கிடைக்கும். நிலையான செல்வம் மற்றும் வெற்றிகள் குவிந்து கொண்டே இருக்குன்னு சொல்லப்படுதுங்க. அதே போல் செல்வ வளத்தை காந்தம் போல ஈர்க்கக்கூடிய எந்தெந்த பொருட்களை நம்ம வீட்டில் வச்சோம்னா குறைவில்லாத செல்வம் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. நம்முடைய வீட்டில் ஒரு நீரூற்றை வைப்பது ரொம்பவே நல்லதுங்க. இது ரொம்பவே சக்தி வாய்ந்த பணத்தையும் செல்வ செழிப்பையும் ஈர்க்கக்கூடிய வாஸ்து பொருளாகவும் சொல்லப்பட்டிருக்குதுங்க. இதை நம்முடைய வீட்டில் வடக்கு திசை இல்லைன்னா வடகிழக்கு திசையில் வைப்பது ரொம்பவே நல்லதுங்க. நம்முடைய வீட்டில் வைக்கும்போது சின்ன அளவில் இந்த நீரூற்றை நீங்கள் வைக்க வேணுங்க. இந்த மாதிரி நீரூற்றை நம்முடைய வீட்டில் வைக்கும்போது அந்த தண்ணீர் எப்படி பாய்ந்து ஓடி ஒரு மெல்லிய ஓசையை எழுப்புதோ அதே போல் நம்முடைய வீட்டில் ஒரு அமைதியான சூழ்நிலை உருவாகுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய மன அழுத்தத்தை குறைப்பதில் முக்கிய பங்கு வகிக்குதுன்னு சொல்லலாங்க. இப்படி நம்ம நம்முடைய வீட்டில் நீரூற்றை வைப்பதனால நம்முடைய வீட்டில் நன்மையானது அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த தண்ணீரை நம்ம அடிக்கடி சுத்தம் செய்ய வேண்டியது ரொம்பவே முக்கியமானதாகும். இதனால் வீட்டில் அதிக அளவு செல்வ வளமானது பெருகி கொண்டே இருக்கும். செல்வத்தை ஈர்க்கக்கூடிய ஸ்படிகம் ரொம்பவே சிறப்பான பொருளாகுங்க.
பணத்தை அதிகமாக ஈர்க்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஸ்படிக பொருட்களை நம்ம வீட்டில் தென்கிழக்கு திசையில் வைத்து அலங்காரம் செய்வது ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்படிகம் நம்ம பார்க்க பார்வையை ஈர்க்கக்கூடிய அழகிய காட்சி பொருளாகவும் மட்டும் இல்லாமல் செல்வ வளத்தை ஈர்க்கக்கூடிய ஆற்றல் கொண்டதாகவும் சொல்லலாங்க. மேலுமே ஸ்படிகத்தால் செல்லப்பட்ட பல விதமான உருவங்களை நம்முடைய வீட்டில் வைத்து அலங்காரம் செய்யலாங்க. ஆனால் இதை வாரத்துக்கு ஒரு முறையாவது துடைத்து நம்ம சுத்தமாக வைக்க வேணும். இப்படி வச்சுட்டு வருவதனால நம்ம வீட்டுக்கு நேர்மறையான ஆற்றல்களானது அதிகரிக்கும். பணத்தை ஈர்க்கக்கூடிய மிக பிரபலமான பொருளை ஒன்று தாங்க மணி பிளான்ட் செடி. நம்முடைய வீட்டோட தென்கிழக்கு திசை பார்த்திங்கன்னா நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய செல்வத்தை குறிக்கக்கூடிய இடமாகுங்க. இந்த இடத்துல நம்ம மணி பிளான்ட் செடியை வச்சோம்னா செல்வ வளமானது பெருகி கொண்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் எப்போதுமே குறைவில்லாத செல்வமானது நம்முடைய வீட்டில் இருக்க செய்யும் தன்மை கொண்டதாகும். இதற்கு தவறாமல் நம்ம தினமுமே தண்ணி ஊற்றிட்டு வர வேணும். முறையாக நம்ம இந்த மணி பிளான்ட் செடியை பராமரிச்சுட்டு வந்தோம்னா செல்வ வளமானது பெருகி கொண்டே இருக்கும். இந்த செடி வளர வளர நம்ம வீட்டில் செல்வ வளமானது அதிகரித்து கொண்டே இருக்குங்க. நம்ம இந்த மணி பிளான்ட் செடியை நம்முடைய வீட்டில் சின்ன தொட்டியில் வச்சு கூட வளர்க்கலாம். நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடம் இல்லைன்னா தொழில் செய்யக்கூடிய இடத்துல கூட நீங்கள் சின்ன தொட்டியில் வச்சு கூட மணி பிளான்ட் செடியை வளர்த்திட்டு வரலாம். மணி பிளான்ட் செடி எப்படி வளருதோ அதே போல் நம்முடைய வீட்டிலையும் நம்ம தொழில் செய்யக்கூடிய இடத்துலையும் செல்வ வளம் வளர்ந்து கொண்டே இருக்கும். மேலுமே பணத்தையும் செல்வத்தையும் ஈர்ப்பதில் ரொம்பவே தனித்துவமான ஆற்றல் கொண்ட வாஸ்து பொருள் தாங்க கண்ணாடியாகும். நம்முடைய வீட்டில் செல்வ வளத்தை பெருக்க நம்முடைய வீட்டில் வடக்கு இல்லைன்னா வடமேற்கு திசையில் கண்ணாடியை வைப்பது ரொம்பவே நல்லது. இது வெளியில இருந்து வரக்கூடிய எதிர்மறையான ஆற்றல்களை தடுத்து நிறுத்தும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய நேர்மறையான ஆற்றல்களை பிரதிபலிப்பதில் முக்கிய பங்கு வகிக்குதுன்னு சொல்லலாம். மேலுமே இது பெருக்கம் மற்றும் அளவில்லாத செல்வ வளத்தை தரக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்குது. இந்த கண்ணாடியெல்லாம் நம்ம சுத்தமாகவும் விரிசல் இல்லாமலும் நம்ம பார்த்து கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வீட்டில் கதவுக்கு எதிராக நம்ம கண்ணாடியை எப்பயுமே வைக்கக்கூடாதுங்க. அப்படி வைத்தோம்னா எதிர்மறையான ஆற்றல்களானது நம்ம வீட்டுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இதனால் வீட்டில் இருக்கக்கூடிய செல்வ மலமானது வெளியே போவதற்கான வாய்ப்பு இருக்குது. எனவே கதவுக்கு எதிராக நம்ம கண்ணாடியை வைப்பதை தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. அதனால் வீட்டினோட பகுதியில் அதே சமயத்தில் அதற்குரிய திசையில் வைக்க வேண்டியது ரொம்பவே முக்கியமானதாக சொல்லலாம். வாஸ்து சாஸ்திரப்படி நம்முடைய வீட்டில் வைக்கக்கூடிய பொருட்கள் மட்டும் இல்லாமல் நம்முடைய வீட்டில் வாஸ்து உள்ள செடிக்கு ரொம்பவே முக்கிய பங்கு கொடுக்கப்படுது. வாஸ்து சாஸ்திரப்படி சில செடிகள் இல்லைன்னா மரங்கள் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். அதே போல் வீட்டை சுற்றிலுமே அல்லது வீட்டு தோட்டத்திலேயோ நம்ம வைக்கக்கூடிய மரங்கள் பசுமையானதாக இருக்க வேணுங்க. இந்த செடிகள் நம்முடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய மிக முக்கியமான நிகழ்வுகளுக்கும் நிதி நிலைமைக்கும் காரணமாகவும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சில குறிப்பிட்ட செடிகளை நம்ம வீட்டுக்கு உள்ளேயும் வெளியேயும் நட்டு வைப்பதால் தூய்மையான காற்று கிடைப்பது மட்டும் இல்லாமல் பல விதமான நன்மைகளும் நமக்கு கிடைக்குங்க.
இந்த செடிகள் நம்முடைய வாழ்க்கையில் இருக்க அனைத்து பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய தன்மை கொண்ட செடிகளாகவும் இருக்குது. எந்தெந்த செடிகளை நம்ம வீட்டில் வைப்பதனால நமக்கு பிரச்சனைகள் தீரும், நன்மைகள் அதிகரிக்குன்னு பார்க்கலாம் வாங்க. வாஸ்து சாஸ்திரப்படி சில செடிகளை நம்முடைய வீட்டில் வைப்பதனால நம்முடைய மனதிற்கு ஒரு அமைதி, மகிழ்ச்சியான சூழ்நிலைகள், அதிர்ஷ்டமான சூழ்நிலைகள் ஏற்படுவதாக சொல்லலாங்க. சில குறிப்பிட்ட செடிகளை நம்முடைய வீட்டில் வைத்துட்டு வளர்ப்பதால நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுமே தீர்ந்துவிடும். பொதுவாக பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே வைத்து வளர்க்கக்கூடிய செடிகளால் நேரடியான இயற்கை மற்றும் பாசிட்டிவ் வைப்ரேஷன் ஆனது நமக்கு எப்பயுமே நிறைந்திருக்கிறதாக சொல்லலாங்க. இந்த செடிகளை கார்பன் டை ஆக்சைடை உள்ளிழுத்து வீட்டில் இருப்பவங்களுக்கு மன அழுத்தத்தை ஏற்படுத்துவதை குறைப்பதில் முக்கிய பங்கு வகிக்குதுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா சுற்றுப்புற சூழலை சுத்தப்படுத்துதுங்க. இந்த செடிகள் வெற்றி மற்றும் செல்வ வளத்திற்கு காரணமாகவும் அமைஞ்சிருக்குது. இந்த துளசி செடி ரொம்பவே புனிதமானது, ஆற்றல் மிகுந்த செடியாகும். இந்த செடி பார்த்திங்கன்னா அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய செடியாகும். இந்த செடியை நம்ம வீட்டில் வச்சுட்டு வளர்த்திட்டு வருவதனால நம்ம வீட்டில் பாசிட்டிவ் எனர்ஜியானது அதிகரித்து காணப்படும். அது மட்டும் இல்லாமல் தெய்வீக தன்மையும் அதிகரிக்கும். துளசி செடி கொசுக்களை அண்ட விடாது, காற்றை சுத்தப்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் துளசி செடியில் அதிக அளவு மருத்துவ குணங்கள் நிரம்பி இருக்குது. இந்த செடியை நம்ம வீட்டில் வைத்து வளர்த்திட்டு வருவது ரொம்பவே நல்லதுங்க. இந்த செடியை வளர்த்துவது ரொம்பவே ஈஸியான வேலையும் கூட. துளசி செடியை எங்கே வச்சாலும் சூரிய ஒளியை ஈர்க்கக்கூடிய தன்மை கொண்டதாகும். நம்ம வீட்டில் துளசி செடியை ஜன்னல், பால்கனி, வீட்டிலோட முன்புறம், பின்புறம் என எங்கே வேணாலும் துளசி செடியை வைத்துட்டு வளர்த்திட்டு வரலாம். அது ரொம்பவே நல்லது. துளசி செடி பார்த்திங்கன்னா லக்ஷ்மி கடாட்சகம் நிறைந்திருக்குன்னு சொல்லலாம். துளசி செடிக்கு பக்கத்தில் நம்முடைய நம்முடைய காலணிகளை கொண்டுட்டு போய் எப்பயுமே விடக்கூடாதுங்க. சற்றே தள்ளி தான் விட வேணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா துளசி செடி மகாலட்சுமியோட அம்சமாகவும் சொல்லப்படுது. வாஸ்து மற்றும் பெங் சுய் என்னும் சீனா சாஸ்திரத்தோட நெருங்கிய தொடர்பு கொண்டது இந்த மூங்கில் செடி தான். இந்த மூங்கில் செடி செல்வ வளம், ஆரோக்கியம் ஆகியவற்றை தரக்கூடிய செடியாகும். பொதுவாக பார்த்தீங்கன்னா மூங்கில் செடி அதிர்ஷ்டத்தின் அடையாளமாக சொல்லப்பட்டாலும் கூட இது வைக்கக்கூடிய எண்ணிக்கைக்கு ஏற்ற பலன்தாங்க அதனுடைய பலன்களும் மாறுபடுது. நம்ம மூங்கில் செடியை ஐந்து என்ற எண்ணிக்கையில் வச்சுட்டு வந்தோம்னா செல்வ வளமானது அதிகரிக்கும். அதே போல் மூங்கில் செடியை ஆறு என்ற எண்ணிக்கையில் வச்சோம்னா நல்ல அதிர்ஷ்டம் உண்டாகும். ஏழு என்ற எண்ணிக்கையில் வச்சோம்னா நல்ல ஒரு ஆரோக்கியம், நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்குங்க. இருபத்தி ஒன்று என்ற எண்ணிக்கையில் வச்சோம்னா அளவில்லாத திடீர் அதிர்ஷ்டங்கள் மற்றும் ஆரோக்கியத்தை கொடுக்கும். அதிர்ஷ்டத்தை தருவது மட்டும் இல்லாமல் காற்றில் இருக்கக்கூடிய மாசுக்களை சுத்தப்படுத்தி நமக்கு சுத்தமான காற்றையும் கொடுக்கக்கூடிய தன்மை மூங்கில் செடிக்கு அதிக அளவு இருக்குது. ரப்பர் செடியோட இலை பார்த்தீங்கன்னா வட்ட வடிவமாக இருக்கும். இது நாணயம் போல இருக்குங்க. பொதுவாக நுனிப்பக்கம் கூர்மையாக இல்லாமல் வட்டமாக இருக்கும் இலைகளை கொண்ட செடிகளை நம்ம வீட்டில் வச்சு வளர்த்திட்டு வருவதனால செல்வத்தை ஈர்க்கக்கூடிய தன்மை அதிக அளவில் நிறைஞ்சிருக்கும். இதே போல செடிகள் வீட்டுக்கு அதிகப்படியான அதிர்ஷ்டத்தை கொடுக்குங்க. ரப்பர் செடி இயற்கையாகவே காற்றை சுத்தப்படுத்தி சுத்தமான காற்றை வெளியிடுவதில் அதிகம் பங்கு வகிக்குதுன்னு சொல்லலாம். இந்த செடியை நம்முடைய வீட்டில் வச்சுட்டு வருவதனால நமக்கு ஒரு நிம்மதியான சூழ்நிலைகள் உருவாகும். இந்த பதிவில் நம்ம வீட்டில் வைக்க வேண்டிய செடிகள் என்னென்ன, அதனால் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்குது, எந்த திசையில் வைக்க வேணும் என்பதை பற்றிய தகவல்களை தெரிஞ்சிருப்போம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்டில் நீங்கள் எந்த வாஸ்து செடியை வச்சு வளர்த்திட்டு வரீங்க, எந்த திசையில் வச்சுருக்கிறீங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.